Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எங்கே கிளம்புறோம் அப்படின்னாக்கா கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். என்ன வேலை பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி லீவ் வேறு, வீடு க்ளீன் பண்ண போகிறோம். போகிறோம்ல, வீடு க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ வீடு மட்டும் இல்லை, பால்கனிலாம் ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. செடிலாம் வச்சு நிறைய இடத்துல மண்ணாக இருக்குது. ஸோ அந்த இடத்தையும் சேர்த்து தான் க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மணி வந்து இப்போ நாலு ஆக போகுது. ஸோ இருட்டுறதுக்குள்ளே நான் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி ஆகணும். இப்படி தான் இருக்குது பால்கனி. மழை காற்று நிறையா பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி லீவ் போட்டு இந்த பால்கனி க்ளீன் பண்ணணுன்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது. படிக்கட்டில் வேற எலிலாம் ரொம்ப அசிங்கப்படுத்தி வச்சுருக்கு. இன்னும் நிறைய செடிஸ் வச்சுருந்தேன். செம்பருத்தி, இதில் நிறைய பூ பூக்கும். கீழே ஒரு பூ பார்த்தீங்களா? எப்பயுமே சாமிக்கு கும்பிடும்போது இந்த பூவை பறித்து வைக்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு செடி பைத்தியம். க்ளீன் பண்ண தேவையான பொருட்கள் துடப்பம், கத்திரிக்கோல், ஒரு சின்ன ப்ரெஷ்ஷு, அவ்வளோதான். நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு மடித்து வைக்கணும். ஆனால் இப்போ கால அவகாசம் கொஞ்சமாக இருக்கிறதுனால முதல்ல துணி தூக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் வந்து வீட்டில் இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும்ல, நம்மளுக்கே உறுத்தும்ல, அது மாதிரி தான் இது. என்னைக்காவது க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும், என்னைக்காவது ஒரு நாள் லீவ் போட்டாலுமே ஏதாவது க்ளீன் பண்ணணும் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் வீடு. அதுலேயே எப்படியோ டைம் போயிடும். நிறைய காஞ்சி போன இலைங்க இருந்துச்சு, அதை கட் பண்ணிட்டேன். இந்த எலி வேற மண்ணெல்லாம் நிறைய நோண்டி வச்சுடுது, அதெல்லாம் எடுத்து சரி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து பேப்பர் பூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செடி தான். காக்கா வந்து சமீபமாக வந்து உடச்சி உடச்சி விட்டுடுது. அது காக்கா வீடு கட்டுறதுக்காக உடச்சிட்டு போகுது. உடச்சிட்டு போதேன்னு ஒரு வாட்டி நான் என்ன பண்ணேன், தொடப்பு குச்செல்லாம் எடுத்து இந்தா இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு தொடப்பு குச்செல்லாம் வச்சேன். அதே மாதிரி தொடப்பு குச்சும் வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. இருந்தாலும் செடி உடஞ்சது உடஞ்சது தானே. இது வந்து காக்காவுடைய தண்ணி பாத்திரம் தான். செம்பருத்தி, அரும்பு, இது வந்து மஞ்சள், நரம்பு செடி, இதெல்லாம் ஒரு சின்ன பீஸ் தான் வச்சா நரம்பு செடினா டக்குன்னு வளர்ந்துருச்சுங்க. இது வந்து வாசனையாக இருக்கும், பச்சை கலர் பூ, பேர் மறந்துட்டேன், ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். செவ்வங்கி பூங்க, அது ஞாபகம் வந்துடுச்சு. செவ்வங்கி பூ, பட் ரோஸு, கத்தாழை, இன்னும் நிறைய செடிங்க வச்சுருந்தேன் நான். அந்த எலி பிச்சு பிச்சு போட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, இந்த மணி பிளானட் வந்து நான் வந்து கதவை சுற்றி வந்து வச்சுருந்தேன். ஆனால் அது அந்த எலி வந்து மண்ணை நோண்டினதில் வந்து நிறைய செடிங்க வந்து இறந்துருச்சு. அது திரும்பவும் அதாவது கடிச்சு போட்டுடுச்சு நிறைய செடி. இந்த மண்ணில் ஏதோ கிழங்கு இருக்குமோன்னு சொல்லிட்டு பெருச்சாளி ஒன்று சுற்றின்னு இருக்கு, வந்து கடிச்சு போட்டுடுச்சு. அவ்வளோ தண்ணி ஊற்ற ஊற்ற கீழே இருக்க அந்த ஜாடியில் இருக்க அந்த ஹோல்ஸ் வழியாக வந்து மண்ணெல்லாம் நிறையா கீழே ஆகி கரையாக ஆயிடுச்சு. இதை பாருங்க, எறும்பு புத்து கட்டுற அளவுக்கு இரு ஆயிடுச்சு. இது சுரண்டுறதுக்காக தான் இந்த ப்ரெஷ்ஷு. ரொம்ப நேரம் ஆச்சு இது சுரண்டுறதுக்கு தான். இதெல்லாம் என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் நேரமாகவே வந்து அது மாதிரி மண்ணுங்க இருந்ததுன்னா ஒரு மாதிரி மழை பெஞ்சா ஒரு மண் வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை வந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு பயந்துட்டு மாஸ்க்கு வேறு போயிட்டு போட்டுட்டு வந்தேன். ஏன்னா டக்குன்னு எனக்கு இது மாதிரி இருந்ததுன்னா சளி பிடிச்சிரும். அதனால் நம்ம சேஃப் இருக்கணும்னா நாளைக்கு வேலைக்கு போகணும்ல, ஸோ அதனால் எல்லா ஜாடிக்கீழையும் இது மாதிரி ஒரு கரை இருக்குது. அது மட்டும் தண்ணி ஊற்றும் போது வந்து இந்த செவுத்துலேயுமே வந்து பட்டதுனால ஃபுல்லாகவே மண்ணாக தான். ஆனால் செவுத்துல பட்டது வந்து தண்ணி வீ தண்ணி ஊற்றுனாலோ இல்லை வந்து இது மாதிரி சொரனாலோ வந்து போயிடும். ஆனால் கீழே இருக்க கரை வந்து ஓரளவுக்கு தான் போகும். மண் ரொம்ப அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து போயிடும். இன்னும் தேய்ச்சா போகும். ஆனால் இப்போதைக்கு கை ரொம்ப வலிக்குது. இவ்வளோதான் இவ்வளோ தான் தேய்க்க முடிஞ்சது. பாருங்கள் எவ்வளோ மண் பாருங்கள், எல்லாம் ஜாடியிலேருந்து தண்ணி வழியாக கீழே போனது தான். மழைலாம் பெய்யும் போது வந்து இன்னும் நிறைய மண்ணுங்கள்லாம் கரைஞ்சி ஓடி இருக்கு, நானே பார்த்துருக்கேன். பாருங்கள், நான் எவ்வளோ தேய்ச்சுமே அவ்வளோதான் போயிருக்கு. மண் வந்துடுச்சு, பட் அந்த கரை அப்படியே இருந்தது. செம்ம வேர்வை வேறு. ஆக்சுவலி கிளைமேட் வந்து நல்லா இருந்துச்சுங்க. கிளைமேட் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கலாம், மழை வர மாதிரி. மணி வேறு நாலு நாலரை அந்த ரேஞ்ச் அந்த டைமிங் தான் இருக்கும். அதனால் எனக்கு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஓகே, கொஞ்சம் வெயிலாக இருந்தது அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக வந்து கடகடன்னு செஞ்சுட்டு ஏதோ ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் இந்த கிளைமேட் கொஞ்சம் ஒத்துழைச்சது நான் வேலை செஞ்சதுக்கு. ஸோ அதனால் எனக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. படிக்கட்டுலேயே பாருங்கள், அந்த தர்மாக்கோல் தோசை படிக்கட்டுக்கிட்ட வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தர்மாக்கோல் தான் ஒரு கேட் மாதிரி போட்டு வைப்பேன், எலி வந்துட போதுன்ட்டு. அந்த தர்மாக்கோலையே வந்து பிச்சு ஓட்டை போட்டு வச்சுருக்கு. ஓகே, ஓரளவுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு, சுரண்டிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி கழுவுனா தான் அது கரை என்ன ஆகுதுன்றதே தெரியும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ வேலை செஞ்சோனாக்கா நிறையா வாட்டி வந்து எனக்கு ஃபீவர்லாம் ஆயிருக்கு. இதுதான் தொடர்ந்து வேலை செய்யணும். பாருங்க, தண்ணி ஊற்றுற ஊற்றியும் பாருங்க, மண்ணெல்லாம் போயிடுச்சு. ஆனால் அந்த கரை இருக்குது, அது திரும்ப திரும்ப பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். நகம் உடச்சிக்கிச்சு, சிறப்பு. ஓரளவுக்கு ஓகே. கீழே இருந்த மண் இதெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, சிங்க் இல்லைன்றதுனால இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கோம். அது என்னது, வாட்டர் can. அதோடைய பாதி தான் அது, மீதி பாதி தோருக்கு வச்சுருக்கேன் பாருங்க கீழே செடியில் பாதி. ஸோ நான் அந்த உடஞ்ச அந்த மணி பிளானட்லாம் இப்படி தான் கட் பண்ணி கட் பண்ணி நட்டு வச்சுருக்கேன். பட் அதுலேயும் துளிர் விட்டுருக்கு. போட்டுட்டு கவர் தண்ணி தெளித்து கவர் போட்டு வச்சுட்டேன் ரெண்டு இதில். இன்னும் கொஞ்சம் விதைங்க வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் விதையும் மிளகா, காஞ்ச மிளகா விதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதான் என்னைக்காவது ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணணும். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போடலன்னா எப்படி? ஒரு அழகாக கோலம் போட்டால் தான் வீடே அம்சமாக இருக்கும். கை ஈரமாக வேறு இருக்கிறதுனால மாவு வந்து கையில் ஒட்டிகிட்டே இருந்தது. ஸோ அந்த கையை நல்லா தொடச்சதுக்கப்புறம் திரும்ப கா கோலம் போட ஆரம்பித்தேன். இருந்தாலும் காலையில் நான் வந்து கதவை திறந்து பார்க்குறேன் அப்படின்னாக்கா எலி வந்து கோலமாவுமே வந்து கலைச்சி தான் வச்சுருக்கோம். வெற்றிகரமாக வந்து பால்கனி வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் வீட்டுக்குள்ளே இன்னும் நான் க்ளீன் பண்ணுற வேலை நிறைய இருக்குது. பரவாயில்ல, அதையும் நான் கண்டிப்பாக முடிச்சிடுவேன். And bye bye.